அனைவருக்கும் வணக்கம். இன்னும் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆனி உத்திரம், ஆனி திருமஞ்சனம். புதன் பகவானுக்குரிய மிதுன ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்கும் மாதம்தான் இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதம் என்று சொன்னாலே நமக்கு நினைவு வருவது பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய சிதம்பரம். சித் கூட்டல் அம்பரம், சிதம்பரம்னு அழைக்கக்கூடிய இந்த திருத்தலத்திற்கு தான் கோயில் என்னக்கூடிய திருப்பெயர் அமைந்திருக்கிறது. அதாவது வைணவத்தில் கோயில் என்று சொன்னால் ஸ்ரீரங்கத்தை குறிக்கும், சைவத்தில் கோயில் என்று சொன்னால் அது சிதம்பரத்தை குறிக்கும். அப்படிப்பட்ட அந்த சிதம்பரத்தை பற்றி எவ்வளவோ விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். சிதம்பரத்தில் நடராஜ பெருமானாக இருக்கும் சிவபெருமானுக்கு செய்யப்படும் ஆனி மஞ்சனம் செய்யப்படும் வழிபாடுதான் இந்த சிறப்புமிக்க திருமஞ்சனம். ஆனி மாதம் உத்திரம் நட்சத்திரத்தில் இந்த திருமஞ்சனம் செய்யப்படுகிறது.
இந்த வருடம் ஆனி உத்திரம் என்றைக்கு வருது என்று கேட்டிங்கன்னா ஜூலை 2ஆம் தேதி, ஜூலை 2-7-2025 புதன்கிழமை, அதாவது ஆனி 18ஆம் தேதி உத்திரம் நட்சத்திரம் வருகிறது. இந்த நாளில்தான் திருமஞ்சன அபிஷேகம் நடைபெறுகிறது.
இந்த ஆனி மாதத்தோட சிறப்புகள் என்னன்னு பார்த்தோம்னா, மணிவாசகர் தில்லையிலே முக்தி அடைந்த மாதம் இந்த ஆனி மாதம். அதே போல் மாங்கனி திருவிழா, காரைக்கால் அம்மையாருக்காக மாங்கனியை இறைவன் கொடுத்த நாள் இந்த ஆனி மாதம். கூர்ம ஜெயந்தி இந்த ஆனி மாதம். அதுபோல் இந்த மாதத்தின் சிறப்புகளை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதுபோல் நம்ம சிதம்பரத்துக்கு பார்ப்போம். இந்த சிதம்பரம் கோயில்களோட சிறப்புகள் என்னன்னு பார்ப்போம். இந்த நடராஜ பெருமானுக்கு ஒவ்வொரு நாளும் அபிஷேகம் நடக்குமா என்று கேட்டால் கிடையாது. அதாவது ஆண்டுக்கு சில காலம் மட்டும்தான் நடக்கும். அந்த சில காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது 6 காலங்கள் நடைபெறும். ஒரு ஆலயத்தில் 6 கால அபிஷேகம் என்பது பொதுவாக நடப்பது. இப்போ வந்து ஒரு நாள் 6 வேளை நடப்பதை நம்ம 6 கால பூஜைன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் சிதம்பரத்தில் வருடத்திற்கே 6 கால பூஜை தான் நடக்கிறது. அது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலத்திற்கு ஏற்றார் அபிஷேகங்களாக சொல்லப்படுகிறது. அப்படி 6 முறை மட்டுமே அபிஷேகம் காணக்கூடிய அற்புதமான மூர்த்தியாக இருக்கிறார் நடராஜமூர்த்தி. அதுபோல் இது இன்னொரு சிறப்பு உண்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கு அபிஷேகம் காணக்கூடிய நடராஜ பெருமான் தான் திரு வீதி உலாவாகவும் எழுந்தருள்வார். மூலவரும் உற்சவரும் ஒன்றாக எழுந்து அருள் இருக்கிறார் என்று சொன்னால் அது சிதம்பரம் என்று சொல்லலாம். அந்த 6 வகையான அபிஷேகங்களை நாம் பார்க்கலாம். அதாவது ஆண்டு தொடக்கத்தில் சித்திர மாதம் திருவோண நட்சத்திரத்தில் முதல் அபிஷேகமும், ஆனி மாதம் உத்திரம் நட்சத்திரத்தில் இரண்டாவது அபிஷேகமும், ஆவணி மாதம் சதுர்த்தசியில் மூன்றாவது அபிஷேகமும், புரட்டாசி மாத சதுர்த்தசியில் நாலாவது அபிஷேகமும், மார்கழி மாத திருவாதிரையில் ஐந்தாவது அபிஷேகமாக ஆருத்ரா அபிஷேகமும், ஆறாவது அபிஷேகமாக மாசி மாத சதுர்த்தசியிலும் இங்கு நடைபெறுகிறது. இப்படி நடைபெறக்கூடிய 6 அபிஷேகங்கள் மட்டுமே நடராஜருக்கு நடக்கிறது. இந்த அபிஷேகங்கள் சாதாரணமாக நடக்குமா என்று கேட்டால் இல்லை. ஆண்டுக்கு 6 முறை மட்டுமே இங்கு அபிஷேகம் என்பதால் பிரம்மாண்டமான முறையில் ஒவ்வொரு அபிஷேகமும் நடைபெறுகிறது. இந்த ஆண்டு ஆனி
நடராஜருக்கு நடைபெறும் அபிஷேக விழாக்களில் சிறப்பான விழாக்கள்னு சொல்லணும்னா 2. ஒன்று வந்து மார்கழி திருவாதிரை, இன்னொன்று வந்து நம்ம இந்த மாதம் நடக்கும் ஆனி உத்திர நட்சத்திரத்தில் நடக்கக்கூடிய திருமஞ்சனம். ஏன்னா அந்த 2 நாட்கள் மட்டும்தான் அதிகாலையில் அபிஷேகம் நடைபெறும். அதாவது சித்திரை திருவோணம், ஆவணி சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி, மாசி சதுர்த்தசி ஆகிய நாட்களில் வந்து மாலை நேரத்தில் அபிஷேகம் நடத்தப்படும். பொன்னம்பலமான சிதம்பரத்திலும் 10 நாட்கள் நடைபெறும் இந்த ஆனி உத்திர திருவிழா. இந்த உத்திர நட்சத்திரத்தன்று இங்கே ஆயிரங்கால் மண்டபத்தில் அதிகாலையில் அபிஷேகம் நடக்கும். அன்று ஒரு பகல் 1 மணிக்கு நடராஜரும் சிவகாமி அம்மனும் ஆனந்த நடனம் செய்தபடியே எழுந்தருள்வார். இன்றைய தினத்தில்தான் நடராஜர் சன்னதிகளில் ஆனி திருமஞ்சனம் நடக்கிறது. பக்தர்கள் நடராஜரை தரிசித்து தங்கள் வேண்டுதலை வைக்க ஆனி திருமஞ்சனம் மிக நல்ல நாள். கலையார்வம் மிக்க மாணவர்கள் இன்றைய தினம் அவசியம் நடராஜரை தரிசிக்க வேண்டும். சிதம்பரத்தை கோயில் என்று சொல்வது போல் பொறும்பெற்ற புலியூர், சிதாகசம், ஞானகாசம், பொன்னம்பலம், பூலோக கைலாசம், புண்டரீகபுரம், வியாக்கிரபுரம் போன்ற இதுபோல உள்ள பெயரும் இந்த ஊருக்கு இருக்குது. இது வந்து சிதம்பரம், பழனி, பாபநாசம், குற்றாலம், ஸ்ரீரங்கம் போன்ற கோயிலோட பேர் வந்து நம்ம ஊர்ல எல்லாம் குழந்தைகளுக்கு கூட போடுவாங்க. அதுபோல் இந்த சிதம்பரம், பொன்னம்பலம் சொல்லக்கூடிய பேர் வந்து இப்போ கூட போட்டுட்டு தான் இருக்காங்க. இங்கே வந்து முதல்ல ஒரு 8 நாள் திருவிழா வர உற்சவ மூர்த்திகளாக விநாயகர், சுப்பிரமணியர், சோமசுந்தரர், சிவஞானந்த நாயகி, சண்டேஸ்வரர் முதலிய பஞ்சமூர்த்திகளும் வாகனங்களில் எழுந்தருள்வார். 9ஆம் நாளில் மட்டும் பஞ்சமூர்த்திகள் அனைவரும் 5 தேர்களில் பவனி வருவார்கள். நடராஜ பெருமான் திருத்தேரில் எழுந்தருளி 4 வீதிகளில் உலா வந்த பின்னர் இரவில் ராஜசபை எனும் ஆயிரங்கால் மண்டபத்தில் தங்குவார். ஆனி உத்தரமான 10ஆம் நாள் அன்று வைகரையில் ஆனி திருமஞ்சன அபிஷேகம் விமரிசையாக நடைபெறும். பகலில் வந்து 1 மணிக்கு நடராஜரும் சிவகாம சுந்தரியும் ஆனந்த நடனம் செய்தபடியே ஞானகாசக சித் சபையில் எழுந்தருள்வார். பெருமாளும் சிவகாமி அம்மனும் மாறி மாறி நடனம் செய்து சிற்றம்பல மேடைக்கு எழுந்தருளும் காட்சி அனுக்கிரக தரிசனமாகும். அன்றிரவு வந்து மீண்டும் சிற்சபையாகிய சிற்றம்பலத்தில் கடாபிஷேகம் நடைபெறும். நடராஜ பெருமானுக்கு ஆனி மாதம்
உத்திர நட்சத்திரத்தன்று சாயரட்சை பூஜையில் சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் செய்வதுதான் ஆனி திருமஞ்சனம்.
இந்த ஆனி திருமஞ்சன விழாவை வந்து சிதம்பரத்தில் ஆரம்பித்து வச்சவர் யாருன்னு கேட்டால் பதஞ்சலி மகரிஷி. இவர் வந்து ஆதிசேஷனின் அம்சம். இவ்விழா வந்து சிதம்பரத்தில் 10 நாட்கள் சிறப்பாக நடக்கும். அதில் வந்து 9 நாள், 9ஆம் நாள் தேரோட்டம் வந்து மிக ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த தேர் திருவிழாவில் பஞ்சமூர்த்திகளும் 5 தேர்களில் எழுந்தருளி உலா வருவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். மூலவர் நடராஜரே தேரில் எழுந்தருளி 4 மாட வீதிகளிலும் உலா வரும் அதிசயம் இங்கே மட்டும்தான் நடக்குது.
அதே போல் தேர் வீதியுலா ஆயிரங்கால் மண்டபம் வந்தடைய ராத்திரி ஆகிடும், நடு இரவாகிவிடும். இந்த மண்டபத்திற்கு ராஜசபை என்றும் அரசம்பலம் என்றும் பெயர். இங்கு நடராஜரும் சிவகாமியும் இம்மம்மன் மண்டபத்தில் தங்குவார்கள். மறுநாள் திருமஞ்சனம் நடைபெறும். அபிஷேகம் அலங்காரம் முடிந்த பின் இருவரும் ஆனந்த தாண்டவம் ஆடியபடி ஞான சபையான சிற்சபையில் எழுந்தருள்வார்கள். அங்கு கடாபிஷேகம் நடைபெறும். அடுத்த நாள் விடையாற்றி உற்சவம் முடிந்த பின் கொடியிறக்கம் கண்டு விழா முடிவடையும். ஆனி திருமஞ்சனத்தை நேரில் பார்த்தா என்னென்ன பலன் கிடைக்கணுங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த 6 காலங்களில் நடக்கும் பூஜைகள் அபிஷேகங்கள் வந்து இறைவனை மிகவும் குளிர்ச்சிப்படுத்தும். திருமஞ்சனம் என்றால் புனித நீராட்டல் என்று அர்த்தம். அதாவது ஈசனை பல்வேறு வகை பொருட்களால் நீராட்டுவார்கள். மன அமைதியும் உடல் வலிமையும் தரக்கூடிய மகத்துவம் வாய்ந்த அந்த புண்ணிய தினத்தில் சிவாலயங்களுக்கு சென்று இறைவனையும் இறைவியும் வழிபட்டால் வாழ்வு சிறக்கும். பெரும்பாலான சிவாலயங்களில் அதிகாலை வந்து 3 மணிலேருந்து அபிஷேகம் தொடங்கிவிடுவாங்க. இப்போ வந்து சிதம்பரம், உத்தரகோசமங்கை உள்பட சில தினங்கள் நடைபெறும் நடராஜர் அபிஷேகம் புகழ் வாய்ந்தது. அதேபோல் அந்த ஆச்சரியங்கள் நிறைந்த திருவண்ணாமலையிலும் ஆனி திருமஞ்சனம் வந்து விமரிசையாக நடக்கும். ஆனி பௌர்ணமி தினத்தன்று உத்திர நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கும்போது ஆனி திருமஞ்சனம் கொண்டாடுவார்கள். உத்திரம் நட்சத்திர நேரத்தில் கொண்டாடப்படுவதால் இந்த விழாவுக்கு ஆனி உத்திரம் என்னும் பெயர். அப்போது பல வகையான அபிஷேகங்கள் செய்யப்படும். அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு மனம் குளிர்விக்கும் வகையில் விதவிதமான பொருட்களால் அபிஷேகம் செய்வார்கள். அதை நேரில் கண்டுகளித்தால் பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். அபிஷேகம் முடிந்ததும் கண்கவர் வகையில் வந்து அலங்காரம் செய்யப்படும். அபிஷேக அலங்காரம் முடிந்த பிறகு நடராஜருக்கு 16 வகை தீபங்களால் சோடச ஆராதனை காட்டுவார்கள். நடராஜரின் இடது பாகம் சக்தி தேவியின் பாகமாக கருதப்படுகிறது. எனவே நடராஜரை வழிபடும் போது அவரது இடது பக்கம் மற்றும் இடது காலையும் சேர்த்து பார்த்து வழிபடுதல் வேண்டும். அப்படி வழிபாடு செய்தால் சிவன் சக்தி இருவரது அருளாசியை பெற முடியும். அதுபோல நடராஜரின் வலது பாகம் செல்வத்தை குறிக்கும். அந்த பாகத்தை பார்த்து தரிசனம் செய்தால் குடும்பத்தில் செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். இப்போது நீங்கள் கேட்கலாம், எல்லாராலையும் சிதம்பரத்துக்கு சென்று வழிபட முடியாது என்று. அதற்காக சிதம்பரம் செல்ல வேண்டும் என்று அவசியமும் இல்லை. உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று சிவனை பிரார்த்தித்தாலும் அதன் பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி இதுபோல் நல்ல ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.